அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக நமது பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருந்த பனிரெண்டு பாவகங்களில் ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், நான்காம் பாவகம், இன்று ஐந்தாம் பாவகம் என்கிற நிலையை பார்க்க இருக்கிறோம். இந்த ஐந்தாம் பாவக அதிபதியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும், இந்த ஐந்தாம் பாவகத்துக்கு உரிய காரகத்துவம் என்ன, இந்த ஐந்தாம் பாவக அதிபதி எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது, இந்த ஐந்தாம் பாவக அதிபதி மே லக்கணம் முதல் பனிரெண்டு பாவகம் வரை அமர்ந்த பலன்கள் என்ன, இதெல்லாம் பார்க்க போகிறோம். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி கமெண்ட்ஸில் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில். இரண்டு ஏற்கனவே நாலாம் பாவகம் மூன்றாம் பாவகம் சொல்லியிருக்கிறோம், நாலாம் பாவகம் சொல்லியிருக்கிறோம். இந்த நான்காம் பாவகம் மட்டும் இல்லை, அது இன்னொரு ஆதிபத்தியம், இரண்டு ஆதிபத்தியம் பெற்று வந்தால் என்ன சார் அப்படின்னா, இப்போ எந்த பாவகத்தை பார்க்க போறோமோ அந்த பாவகத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. நான்காம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் ஆதிபத்தியம் பெறுகிறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்கணம் அப்படின்னா நாலு குடையவரும் செவ்வாதான், ஒன்பது குடையவரும் செவ்வாதான். இப்ப நாலாம் பாவகத்தை தானே பார்க்குறோம், ஒன்பதாம் பாவகத்தை விட்டுருங்க. நாலாம் பாவக அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒன்பதாம் பாவத்துக்கு நம்ம என்ன சொல்றோமோ அந்த பலன். பலன் அறியும் பொழுது இந்த நாலாம் பாவகம் ஒன்பதாம் பாவகத்துக்குரிய விஷயங்களை நீங்க அறிந்து பலன் எடுக்கலாம். என்ன அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. நீங்க கேட்டது சரிதான். இரண்டு ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய கிரகத்துக்கு நம்ம எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறது அது போக போக வந்துடும். இப்போ இது பொது பலனை தெரிஞ்சுக்கோங்க. நான் பாடம் படிச்சுட்டு இருக்கும்போது பொது பலன்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஜாதகத்தில் அந்த பலனை அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் அப்படி பலன் எடுக்கும். சரியா? சரி, இப்போ ஐந்தாம் பாவக அதிபதி எப்படி இருந்தால் நன்மையை செய்யும்? ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்க வேண்டும். ஒன்று. அந்த ஐந்தாம் பாவக அதிபதி லக்னாதிபதியின் சாரத்திலோ ஐந்தாம் அதிபதியின் சாரத்திலோ ஒன்பதாம் அதிபதியின் சாரத்திலோ இருந்து விட்டாலும் நன்மையை செய்யும். இந்த ஐந்தாம் பாவக அதிபதி இயற்கை சுபக்கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இவர்களுடைய பார்வை கிடைக்கப்பெற்றிருந்தாலும் நன்மையை செய்துவிடும். இந்த ஐந்தாம் பாவக அதிபதி எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது?
மூணாறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. மூணாறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியினுடைய சாரத்தையும் பெறக்கூடாது. மூணு ஆறு எட்டு என்கிற அசுபத்தானத்திற்குரிய அசுப கிரகங்களுக்குரிய பார்வையும் கிடைக்க பெறக்கூடாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்படி கிடைச்சா என்ன சார், அந்த மாதிரி இருந்தா என்ன செய்யும்னா, அசுப கிரகங்களுடைய பார்வை கிடைக்கப்பெற்றோ அசுப கிரகங்களுடைய சாரத்தில் இருந்து விட்டாலோ நன்மையை செய்யாது. நன்மையை செய்வதற்கு நல்ல கிரகத்தினுடைய சாரத்திலும் நல்ல கிரகத்தினுடைய பார்வையும் நல்ல ஸ்தானத்திலும் இருக்க வேண்டும். சரி, நன்மையை செய்யும். அது என்ன நன்மை? ஐந்தாம் பாவக காரகத்துவம் எல்லாம் சிறப்படைஞ்சிடும். ஐந்தாம் பாவக காரகத்துவம் என்னன்னா பூர்வீக புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லுவோம். இது எல்லாம் விருத்தி அடைந்து போகும். இதை தவிர்த்து ஐந்தாம் பாவகத்தை வைத்து நாம் அறிய முற்படுவது என்னன்னா, அவர் கல்வியில் சிறந்தவரா, திறமையானவரா, அதன் மூலம் பேரும் புகழும் பெறுவாரா, இவர் சத்சங்கமும் நிகழ்த்துபவரா, சொற்பொழிவாளராக இருக்கக்கூடியவரா, சரளமாக பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவரா, மக்களிடையே செல்வாக்கும் பேரும் புகழும் பெறக்கூடியவரா, இவர் புத்திரர்கள் எப்படி இருப்பார்கள், இவர் புத்திரர்களால் இவர் நன்மையை பெறுவாரா, இவருடைய புத்திரர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இத்தனையும் இவர் பார்த்து விடலாம். அதே போல் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய முற்பிறவியில் இவர் புண்ணியம் செய்தவரா பாவம் செய்தவரா, இதையும் அறிந்து விடலாம். இந்த பாவகத்தன்மை சுபத்தன்மையோடு இருந்துவிட்டால் மேற்கண்ட அத்துணை சுபப்பலன்களும் ஏற்படுவதும், அசுபத்தன்மையில் இருந்து விட்டால் ஏற்கனவே நாம் சொல்லியது போல் அசுபமாக மாறிவிடும். இதுதான் பார்க்க வேண்டியது. பாருங்க, இப்ப சொன்னதை மறுபடியும் சொல்றேன். ஐந்தாம் பாவக அதிபதி லக்கண சுபரினுடைய சாரத்தில் இருக்க வேண்டும். ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதியினுடைய சாரத்தில் இருக்க வேண்டும். இயற்கை சுபக்கிரகத்தினுடைய பார்வையை பெற்றிருக்க வேண்டும். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியினுடைய சாரத்திலும் இருக்கக்கூடாது. இயற்கை அசுபக்கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகிய கிரகங்களுடைய பார்வையும் கிடைக்கப்பெறக்கூடாது. அவ்வாறு இருக்கிற பட்சத்தில் புத்திர தோஷம் ஏற்பட்டுவிடும். சரி, இப்பொழுது காரகோபாவநாஸ்தி என்கிற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த பாவகம் ஒரு விஷயத்துக்கு காரகம் பெறுகிறதோ அதே மாதிரி அதே விஷயத்துக்கு காரகம் பெற்ற கிரகம் அந்த இடத்துல அமரக்கூடாது. கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குதுல்ல, இப்ப பாருங்க. புத்திர பாவகம் எது? அஞ்சாம் பாவகம். புத்திர காரகர் குரு. இப்ப பாருங்க, புத்திரருக்கு பாவகத்துவம் பெறக்கூடிய அஞ்சாம் இடத்துல புத்திரருக்கு காரகத்துவம் பெறக்கூடிய குரு அமரக்கூடாது. இதுதான் காரகோ பாவநாஸ்தின்னு பேர்.
இதில் விதிவிலக்கு ஆட்சி பெற்றார். இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு அஞ்சுல குரு இருக்கும். எங்க இருப்பார்? மீனத்தில் இருப்பார். அதே மாதிரி சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சுல குரு இருந்துச்சுன்னா தனுசுல ஆட்சி பெற்றிருப்பார். இது மட்டும் விதிவிலக்கு. ஆட்சி பெற்ற குருவோ உச்சம் பெற்ற குருவோ விதிவிலக்கு. இப்ப மீன லக்கணம் குரு அஞ்சுல இருக்கிறார், கடகத்துல உச்சம். இப்படி ஆட்சி உச்சம் பெற்றதற்கு மட்டும் காரகோபவனாஸ்தி என்பதில் விதிவிலக்கு உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் மற்ற லக்கணமாக இருந்து ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் காரகோபவனாஸ்தி என்கிற முறையில் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி விடக்கூடும். இதையும் ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து அதே குரு லக்கண அஞ்சில இருந்து லக்கண சுபருடைய சாரத்தில் இருக்கும் பொழுது மாற்றத்திற்கு வழி உண்டு. ஆக இதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து புத்திர தோஷம் புத்திர விருத்தி என்பதை பகுத்தறிந்து கண்டுபிடிக்க வேண்டியது ஜோதிடர்களாகிய நம்முடைய கடமை. சரி, இப்போ இந்த ஐந்தாம் பாவக அதிபதி எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன், லக்கணத்தில் லக்கணம் முதல் பனிரெண்டு பாவகத்திலும் இருக்கக்கூடிய பலன்கள். ஐந்தாம் பாவக அதிபதி லக்கணத்தில் அமர்ந்து விட்டால் இந்த ஜாதகர் புத்திர விருத்தி உள்ளவர், புத்திரர்களால் நன்மை உடையவர், புத்திரர் மூலமாக பேரும் புகழும் பெறக்கூடியவர், முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர், முன் ஜென்மத்தில் அவர் செய்த புண்ணியத்தினால் இந்த ஜென்மத்தில் பல நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஜாதகர், பல யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகர், எல்லா வகையிலும் சிறப்பு பெற்றிருக்கக்கூடியவர், பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடியவர். இதெல்லாம் ஐந்தாம் பாவக அதிபதி லக்கணத்தில் இருந்தார். ஐந்தாம் பாவக அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் கல்வி வித்தையில் தேர்ச்சி உடையவர், சிறந்த கல்விமான், புத்தி கூர்மை உடையவர், பல தன செல்வங்களை சேர்க்கிறதுக்கு வல்லமை உடையவர், புத்திரர்கள் மூலமும் பெருமையும் புகழும் பெறக்கூடியவர்கள், புத்திரர்களும் செல்வாக்குடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தனவான்களாக வாழ வாழக்கூடியவர்கள். இந்த இரண்டாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி இருக்கிற பட்சத்தில் பல யோகோகமாக பல நன்மைகளை பெறக்கூடியவராக ஜாதகர் விளங்குவார். சரி, ஐந்தாம் இடத்து அதிபதி மூன்றாம் பாவகத்தில் அமரப்பெற்ற ஒரு ஜாதகர் புத்திர தோஷத்தை கொண்டிருக்கக்கூடியவராக இருப்பார். அந்த புத்திர தோஷத்தின் மூலமாக புத்திர தாமதம் ஏற்படுவதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படக்கூடியவர். இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து பரிகார நிமித்தம் எதுவும் இருக்கிறதா என்று பரிகாரங்கள் செய்கிற பட்சத்தில் புத்திர விருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவக அதிபதி நான்காம் பாவகத்தில் அமரப்பெற்றிருக்கக்கூடிய நிலை, புத்திரர்கள் பல சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக இவருடைய பிள்ளைகள் இருப்பார்கள். பிள்ளைகள் பெரிய கல்விமானாக இருப்பார்கள். பிள்ளைகள் மூலம் ஜீவனாம்சம் நடத்தக்கூடியவராக இந்த ஜாதகர் இருப்பார். ஏன்னா இவருக்கு கொஞ்சம் பலம் கம்மியாகும். அந்த ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ஆனால் பிள்ளைகள் சிறப்படைந்தது. இவருடைய ஜாதகத்துல தானே அஞ்சு கூடையவர் நாலுல போயிருக்கிறாரு. லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருப்பது நல்லது யாருக்கு? பிள்ளைகளுக்கு. ஆனா இவருக்கு அஞ்சாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய நாலாம் இடத்தில் இந்த கிரகம் இருப்பதனால் இவருக்கு சில விரயங்கள் ஏற்படும். இதெல்லாம் சுபப்பலத்தோடு இருந்து விட்டால் மிக மிக சிறப்பு. ஏற்கனவே அந்த சுபப்பலம் அசுபப்பலம்ங்கிறது அண்டர்லைன் பண்ணிக்கணும். சுபப்பலத்தோடு இருக்கிற பட்சத்தில் மிக அற்புதமான பலனை செய்துவிடும். ஐந்தாம் பாவக அதிபதி ஐந்தாம் பாவகத்திலேயே ஆட்சி பெற்று சுபப்பலத்தோடும் இயற்கை சுபக்கிரகத்தினுடைய சாரத்திலும் இருந்து இயற்கை சுபக்கிரகத்தினுடைய பார்வையும் கிடைக்கப்பெற்று விட்டால் இவருடைய பிள்ளைகளால் இவருக்கு மேன்மை. இவருக்கு புத்திர விருத்தியின் மூலமாக அந்த புத்திரர்களுடைய நல்ல விஷயம் காரணமாக இவருக்கு பேரும் புகழும் ஏற்பட்டுவிடும். இவரும் முன்ஜென்மத்தில் பல தர்மங்களை செய்தவராகவும் இருப்பார். இவர் கல்விமான், சிறந்த புத்திசாலி, பல அற்புதமான விஷயங்களை செய்வதன் காரணமாகவும் தான தர்மங்கள் செய்வதன் காரணமாகவும் பல மக்களிடையே நல்ல அன்பையும் பண்பையும் பெற்றிருக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு மரியாதைக்கு மிகுந்தவராக இருக்கக்கூடியவர் ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிற பட்சத்தில் நல்ல பலனை செய்துவிடும். ஐந்தாம் இடத்து அதிபதியாக ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று குரு இருந்தாலும் நன்மையை செய்துவிடும், விதிவிலக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆக இவ்வளவு சிறப்பும் உண்டு. ஆறாம் பாவகத்தில் ஐந்தாம் பாவக அதிபதி அமர்ந்தால் நன்மை இல்லை, புத்திரர்களிடையே விரோதமும் கல்வியில் தடங்களும் பேரும் புகழும் கிடைப்பதில் தடங்களும் ஏற்பட்டுவிடும். வம்பு வழக்கு ஏற்பட்டுவிடும். குழந்தைகளிடையே விரோதங்கள் ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுத்திவிடும். அதன் மூலமாக மக்களிடையே கெட்ட பெயரும் வந்துவிடும். தனித்து விடப்பட்டவராக, அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டவராக இந்த ஜாதகர் அமைந்து விடுவார். ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடாது. புத்திர தோஷத்தையும் ஏற்படுத்திவிடும். முன் ஜென்மத்தில் இவர் பாவம் செய்தவராக, அதன் மூலமாக பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவராக இவர் இருப்பார். அத்தோடு இந்த ஆறாம் இடத்தில் ஐந்தாம் பாவக அதிபதி இருப்பதனால் பல கடன்களை புத்திரர்களுக்காக கடன்பட நேரிட்டு அதன் மூலமாகவும் இவர் பல சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையில் ஜாதகர் இருப்பார். ஆறாம் பாவகத்தில் ஐந்தாம் பாவக அதிபதி இருக்கக்கூடாது. சரி, அடுத்து ஐந்தாம் பாவக அதிபதி ஏழாம் பாவகத்தில் இருந்துவிட்டால் சுபத்தன்மையோடு இருந்தால் நண்பர்கள்ட்ட நண்பர்கள் மூலமாக பயனடையக்கூடியவராக இருப்பார். என்றாலும் ஏழாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி இருக்கக்கூடாது. இருந்தால் புத்திர தோஷத்தையும் கொடுக்கும். மனைவி நண்பர்கள் இடத்திலே நற்பெயரை பெற வேண்டுமானால் சுபக்கிரகத்தினுடைய பார்வையோ சுபக்கிரகத்தினுடைய சாரத்திலோ இருக்கிற பட்சத்தில் அது நன்மையாக மாறிவிடும். எட்டாம் பாவகத்தில் ஐந்தாம் பாவக அதிபதி இருக்கக்கூடாது. பிள்ளைகளால் பல அவமானங்களை சந்திக்க வேண்டியது வரும். பிள்ளைகளே கோர்ட்டில் போய் நிப்பாட்டிடுவாங்க, கேஸை போட்டுருவாங்க அப்பா மேலே. இதெல்லாம் நிறைய பார்க்கலாம் இப்போ ஜாதகத்தில். அஞ்சு கூடையவர் எட்டு ஆறு பன்னிரெண்டில் இருந்து விட்டால் இந்த நிலை ஏற்படும். இப்படி ஏற்பட்டு இப்படி அஞ்சு அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிற பட்சத்தில் சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைச்சிச்சுன்னா அவமானங்கள் ஏற்படும். பிள்ளைகள் சொத்துக்களை பிடுங்கிடுவாங்க. ஆனால் கோர்ட்டு கேஸுன்னு போய் அவமானப்படாமல் தப்பிச்சுக்குவாங்க. இதுதான். ஆனால் தன்னுடைய சொத்துக்களை அபகரிப்பதில் பிள்ளைகள் முனைப்போடு இருப்பார்கள். எட்டாம் பாவகத்தினால் பல சிரமங்களை அனுபவிக்க வேண்டியது வரும் ஜாதகர். அஞ்சாம் பாவகத்தில் அஞ்சாம் பாவக அதிபதி எட்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடாது. ஐந்தாம் பாவக அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் இருந்து விட்டால் ஒன்பதாம் பாவகம் என்பது தந்தைக்குரிய பாவகம், பித்திருக்களுக்குரிய பாவகம், மிக மிக சிறப்பு. ஏற்கனவே நாம் சொல்லியிருப்பது போல் ஐந்தாம் பாவக தன்மை அத்தனையும் விருத்தி அடைய செய்துவிடும். புத்திரர் விருத்தி, புத்திரர்களால் நன்மை, பூர்வீகத்தில் நாம் செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த ஜென்மத்தில் நன்மையை அனுபவிப்பது, கல்வியில் தேர்ச்சி சிறந்து விளங்குவது, மக்களிடையே பேரும் புகழும் ஏற்படுத்துவது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, கோவிலை நிர்மாணிக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய நிலையை ஏற்பட்டுவிடும். சரி, ஐந்தாம் அதிபதி பத்தாம் பாவகத்தில் இருந்துவிட்டால் அதுவும் சிறப்பு. இவர் கற்ற கல்வியின் மூலமாக பெரிய அரசு உத்தியோகங்களை பெறக்கூடியவராக, தொழில் நிலையை மேம்படுத்துபவராக, சொந்த தொழில் பார்ப்பவராக இருந்தால் மிகப்பெரிய நன்மையை பெற்றிருக்கிறவராக, அரசு அரசு மூலமாக உதவி பெற்று இயங்கக்கூடிய நிறுவனங்களில் வேலை பார்ப்பவராக, அதன் மூலமாக தன்னுடைய ஜீவனாம்சத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். பத்தாம் பாவகத்திலும் ஐந்தாம் பாவக அதிபதி இருக்கலாம்.
ஐந்தாம் பாவக அதிபதி பதினோராம் பாவகத்தில் இருந்தால் இதுவும் லாபமே. ஐந்தாம் பாவகத்திற்குரிய அத்தனை தன்மையும் கிடைத்துவிடும், எல்லாம் கிடைச்சிடும். புத்திர விருத்தி ஏற்பட்டுவிடும், புத்திரர்களால் நன்மை ஏற்பட்டுவிடும், பூர்வீக புண்ணியத்தில் செய்த புண்ணியத்தின் காரணமாக இப்ப நல்லா இருக்கிறதே, பேரும் புகழும் கிடைப்பது, கல்விமானாக இருப்பது, கல்வியில் சிறந்து விளங்குவது, கல்வியில திறமையாக இருப்பது எல்லாம் கிடைத்துவிடும். ஐந்தாம் பாவக அதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் அமர்கிற பட்சத்தில் புத்திரர்களால் விரயங்களும், புத்திரர்கள் தன் சொல் கீழ்ப்படியாமல் இருப்பதும், முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவத்தின் காரணமாக அப்படிப்பட்ட புத்திரர்களை பெற்றிருப்பதும், புத்திரர்களால் வீணான மன உளைச்சலும் ஏற்படக்கூடிய நிலை உண்டு. இப்படி பனிரெண்டு பாவகத்திலும் ஐந்தாம் அதிபதி அமர்ந்த நிலையை இப்பொழுது பார்த்தோம். சுபப்பலத்தோடு இருந்துவிட்டால் சொன்ன கெடுபலன்கள் கொஞ்சம் குறைந்துவிடும். சரி, இந்த ஐந்தாம் பாவகத்தில் சுபக்கிரகங்கள் இருப்பதற்கும் அசுபக்கிரகங்கள் இருப்பதற்கும் ஒரு வித்தியாசம். சுபக்கிரகங்களில் குரு மட்டும் அஞ்சில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கலாம், மற்றபடி இருக்கக்கூடாது. இதை தவிர்த்து சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்கள் இருக்கலாம். ஆனால் அசுப கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இவர்கள் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடாது. இவர்களே ஐந்தாம் பாவக அதிபதியாக வந்தால் பிரச்சனை இல்லை, அதையும் சொல்லிடுறேன். இவர்களே ஐந்தாம் பாவக அதிபதியாக வந்துட்டா பிரச்சனை இல்லை. ஐந்தாம் பாவக அதிபதியாக வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா பிரச்சனை இல்லை. மேஷலக்கணத்துக்கு சூரியன் அஞ்சுல இருக்கலாம். சார் அஞ்சுல சூரியன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அசுபக்கிரகம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஐந்தாம் இடத்து அதிபதி யாராக இருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தால் சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் அசுபக்கிரகங்கள் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷத்தை ஏற்படுத்திவிடும். பூர்வீக வீட்டில் இருக்க முடியாது. ராகுவோ கேதுவோ சனியோ இருந்து விட்டால் நிச்சயமாக பூர்வீகத்தை விட்டு வெளியே இருப்பது மட்டுமே சிறப்பு. அதிலேயே இருந்து சிரமப்படுவதற்கு அதை விட்டு வெளியே வந்துட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒன்றாம் பாவகத்திலிருந்து ஐந்தாம் பாவகம் வரைக்கும் இப்போ நாம் பதிவிட்டிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணும், பிரச்சனை இருக்கிறது, இதை நம்ம எப்படி சரி பண்ணுவது, பரிகாரம் இருக்கிறதா, இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட அனுப்பிக்கலாம். ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்ப்பதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் சொல்லும்போது நான் சொல்கிறேன், கேட்கும்போது சொல்கிறேன். ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கிரக பலம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும். சுபக்கிரகம் பலம் இழந்தால் பலப்படுத்திக் கொள்வதும் நல்லது, அதற்கு பரிகாரம் செய்து கொள்வதும் நல்லது. இப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்க, ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருந்த ஜாதகம்னா அந்த ஜாதகத்துக்கே இப்போ நம்ம பார்ப்போம். மேஷ லக்கணம், ஐந்தாம் பாவக அதிபதி, ஸ்கிரீன்ல தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. ஐந்தாம் பாவக அதிபதியான சூரியன் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடமான மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஐந்தாம் பாவக அதிபதி லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் சொல்லியிருக்கிறோம்? நன்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? சரி, நன்மை இல்லை. என்ன நன்மை இல்லை? புத்திரர்களை விட்டு புத்திரர்கள் மூலமாக தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படும், புத்திரர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படித்தான் இந்த ஜாதகர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அனாவசிய செலவினங்கள், தேவையில்லாத செலவினங்கள் பிள்ளைகளுக்காக ஆகத்தான் செய்கிறது. சரி, ஆனாலும் கூட பாதகம் இல்லை. ஏன்? கன்னியில் இருக்கக்கூடிய புதன் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்து அதிபதியான சூரியனை பார்த்ததனால் இந்த ஜாதகத்துக்கு நிவர்த்தி ஏற்பட்டு விட்டது. அப்போ பிள்ளைகளால் செலவினங்கள் வந்தாலும் அதுவும் நல்ல செலவிலாக செலவினமாக சுப செலவினமாக மாறிவிடுகிறது. இதுதான் உங்களுக்கு தேவை. ஏன்னா ஒரு கிரகம் வந்து அஞ்சு கூட மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சா கெட்ட பலன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவீங்க. அப்படி இருந்து அந்த கெடுபலனும் ஏற்படாத நிலை தான் இப்போ நமக்கு உங்களுக்கு தேவை. ஆக இந்த குரு பார்க்க ஜாதகருக்கு பிரச்சனை இல்லை. ஜாதகத்தை நல்லா பாருங்க, இது மாதிரியான தன்மைகள். அதே மாதிரி அஞ்சாம் பாவ அஞ்சாம் இடத்துல பாருங்க, சுபக்கிரகம் உட்கார்ந்துச்சு பாருங்க. வளர்பிறை சந்திரன் என்கிற இயற்கை சுபக்கிரகம் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்ததும் இங்கு சிறப்பு. சரியா? ஜாதகத்தை பார்த்துட்டு உதாரண ஜாதகத்தோடு ஒவ்வொரு பாவகத்தையும் பதிவிட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஜாதகம் பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளலாம். அதோடு ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த விஷயங்கள் தேவை என்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் அழுத்திக் கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.